கும்பகோணம் நாச்சியார் கோயில் அருகிலுள்ள கொத்தங்குடி கிராமத்திலே திருஞான சம்பந்தரால் போற்றிய வைப்புத்தலமான ஸ்ரீ மீனாட்சி அம்பாள் சமேத சுந்தரேஸ்வரர் ஆலயத்திலே
மகா சிவராத்திரி விழா கோலாகலமாக நடைபெறும் மகா சிவராத்திரி விழாவில் நான்கு கால யாகசாலை பூஜைகள், நான்கு கால அபிஷேகங்கள், நான்கு கால பூஜைகள்.
நமஸ்காரம். மகா சிவராத்திரியை முன்னிட்டு வருகிற எட்டாம் தேதி அன்று புத்திரபாக்கிய ஸ்தலமான கொத்தங்குடி ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் காலை முழுவதும் ஜடபாராயணம், இரவு முழுவதும் சதுர்வேத பாராயணம், இரவு முழுவதும் நாட்டியாஞ்சலி, சிவராத்திரியை நான்கு கால விசேஷ அபிஷேகங்கள், பிரதோஷ வழிபாடுகள், ஆறாவது ஆண்டாக கண் சிகிச்சை முகாம் அனைத்தும் நாச்சியார் கோவில் அடுத்த கொத்தங்குடி கிராமத்தில் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பெற்றுள்ளது. அனைவரும் வாரீர், சிவனருள் பெறுவீர். சிவனை சிந்திப்போம் சிந்திப்போம். வலசை ஜெயராமன்.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.